வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பூமி பார்த்திங்கன்னா ஒரு 40 அடி ரோடு மேலே இருக்க 2.5 ஏக்கர் தோப்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ஹைவேலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஒரு நாச்சிபாளையத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமியில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல வகை மரங்களில் பலா மரம் இருக்குது, 2 கொய்யா மரம் இருக்குது, 2 சின்ன வீடு இருக்குங்க, ரெண்டுமே ஓட்டு வீடு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாட்டுத் தொழுவம் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு tractor shed இருக்குது, 3 bore well அமைஞ்சிருக்குங்க, ஒரு தொட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு தொட்டி எவ்வளோ அடின்னு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் லிட்டர் தண்ணி கெப்பாசிட்டி பிடிக்கிற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான தொட்டி தாங்க கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 10 HP free சர்வீஸும் அவைலபிள் இருக்குங்க. இந்த தோப்போட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ரோட் ஃபேஸ் மட்டும் 170 அடிக்கும் மேலே இருக்குங்க. 2.5 ஏக்கர் மொத்தத்துலேயும் பார்த்தீங்கன்னா 160 தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. எல்லா மரத்துக்கும் பார்த்தீங்கன்னா 16 வயசுக்கு மேலே இருக்குங்க. சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. எல்லாத்தையும் அழகாக பராமரிச்சுட்டு வர்றாங்க. இடையில பச்சை புல்லும் போட்டிருக்காங்க. மாட்டு தீவனத்துக்கு உபயோகப்படுற மாதிரி அவங்க அதையும் மெயின்டைனும் பண்ணிகிட்ருக்காங்க. இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1.5 கோடி சொல்லியிருக்காங்க. இது நெகோஷியபிளான ரேட் தான். தோப்பு உங்களுக்கு நேரில் வந்து பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா கீழே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை நேர்லேயே அழைச்சிட்டு வந்து காமிக்கிறோம். பிடிச்சிருந்தால் மற்றவங்க நேரில் பேசிக்கலாங்க. கோயம்புத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இடம், பூமி, தோட்டம், வீடு வாங்க விற்க நட்பு டெவலப்பர்ஸை அணுகவும். நாங்கள் உங்களுக்கு லோனுக்கும் ஹெல்ப் பண்ணி தர்றோம், ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் இருந்தால் ஹெல்ப் பண்ணி தர்றோங்க. நன்றியுடன் உங்கள் கார்த்திகேயன்.